வணக்கம். செல்வகுமாரின் 2025 ஜனவரி 16 நிலவர கடல் நீரோட்டம் மற்றும் கடல் வெப்பம் வானிலை எதிர்பார்ப்பு எப்படி? பொதுவா வடகிழக்கு பருவமழை ஜனவரி இறுதியில நிறைவடைய வேண்டும். பெரும்பாலும் தாமதம் அடைந்தால் பெரும்பாலும் டிசம்பர்லேயே தீவிரம் குறைந்துடும். ஜனவரியில் பெரிதாக மழை இருக்காது, தூறல் சாரலுடன் போகும். பெரும்பாலும் அதற்கு முன்னெல்லாம் ஐப்பசியில் தான் அடைமழை, கார்த்திகையில் பெரிதாக மழை இருக்காது, ஓடும் மேக மழை தான். இப்பெல்லாம் டிசம்பரில் தான் நிறைய மழை பொழிகிறது. இன்னும் காலம் மாறி போய் ஜனவரிலையும் வலுவான மழைப்பொழிவு, விட்டு விட்டு மழைப்பொழிவு, காற்றுடன் மழைப்பொழிவு, அச்சமூட்டு மழைப்பொழிவெல்லாம் நேற்றைக்கு கூட டெல்டாவிலே காணப்பட்டது வேதாரண்யம் பகுதியிலெல்லாம். ஆக இந்த நிலை தொடர்வதற்கு காரணம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, கடல் வெப்பம் எப்பொழுதுமே டிசம்பர் மாதம் இறுதி வந்துட்டாலே ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து கடல் வெப்பத்தை உறிஞ்சி ஊதிரும். 26 டிகிரிக்கு கீழே கொண்டு போயிடும். 27 டிகிரி வச்சாலே போதும். ஆனால் 29 டிகிரி வரைக்கும் கடல் வெப்பம் உயர்த்தியே வைத்திருந்தது. இப்போ கூட 29 30 டிகிரி, 29 டிகிரி இருக்கிறது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல். சரி, 29 டிகிரியோட போயிருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் நீரோட்டமும் வலுவா இருக்கு. சரி, இதுவரைக்கும் நீரோட்டம் எங்கிருந்து வந்துச்சு? சோமாலியாவிலேருந்து சுமத்ரா வந்துச்சு. இப்போ சோமாலியாவிலேருந்து சுமத்ராவுக்கு போவது மட்டுமல்லாமல் சுமத்ராவிலிருந்து தமிழ்நாடு கரையோரம் வலுவாக இருக்கு. வடகிழக்கு பருவமழை காலத்தில் இருந்த நீரோட்டத்தை விட இப்போ இந்த குளிர்காலத்தில் நீரோட்டம் வலுவா இருக்கு. முதல்ல இலங்கை தமிழ்நாடு கரையை ஒட்டி தான் நீரோட்டம் வலுவா இருந்துச்சு. இப்போ ஒட்டுமொத்த தெற்கு மத்திய ஆறு வங்கக்கடல், தென்கிழக்கு வங்கக்கடல் எல்லாமே வலுவான நீரோட்டத்தின் பிடியில் இருக்கு. வடகிழக்கு பருவமழை காலத்தில் நிகழ்வு வந்த பொழுது கூட இலங்கையை ஒட்டி மட்டும்தான் இருந்துச்சு நீரோட்டம். அப்போ ஆழ்கடலில் நீரோட்டம் இல்லை. இப்போ ஆழ்கடலையும் நீரோட்டம் வலுவாயிடுச்சு. ஆக தமிழ்நாட்டு கரை தொட்டு அப்பால் வரைக்குமே ஆழ்கடல் வரைக்கும் வலுவான நீரோட்டம். சுமத்ரா தீவிலிருந்து, அதாவது சோமாலியாவிலிருந்து சுமத்ராவுக்கு நீரோட்டம் பயணிக்குது. சுமத்ராவிலிருந்து ஆந்திரா தமிழ்நாட்டு கரையோரம் வரைக்கும் நீரோட்டம் வருகிறது. இது மட்டுமா, குமரி கடலில் இதை விட வலுவான நீரோட்டம். மாலத்தீவு மற்றும் குமரி முனை இடைப்பட்ட பகுதியில் வலுவான நீரோட்டம். மாலத்தீவு ஒட்டி மிக ஸ்ட்ராங். சரி, அரபிக்கடலில் நீரோட்டம் எப்பொழுதுமே இருக்காது. பல ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக நீரோட்டம் வலுப்பெற்றது. இப்போ பார்த்தீங்கன்னா அரபிக்கடலில் நீரோட்டம் மிக வலுவாக இருக்கு. அரபிக்கடலில் நீரோட்டம், அரபிக்கடலில் எப்பொழுதுமே அந்த கேரள கடலோரத்தில் இருக்கிறது இல்லை. ஆனால் இப்போ கேரள கடலோரத்திலையும் இருக்கு. அதாவது கொல்லம், கோட்டயம், அதாவது இந்த திருவனந்தபுரத்துக்கும் கொல்லத்துக்கும் இடையிலேயே வலுவான கடல் நீரோட்டம் இருக்குது. வலுவான கடல் நீரோட்டம் இருக்குது. அந்த கடல் நீரோட்டத்தோட வேகத்தை பார்த்தீங்கன்னா 1.5 நாட் இருக்குது. அதாவது 10 கிலோமீட்டர் வேகத்தில் கூட சில இடங்களில் காற்று பயணிக்குது. அதாவது 6 கிலோமீட்டர்லேருந்து 10 கிலோமீட்டர் வேகத்தில் தண்ணீரோட ஓட்டம் இருக்குது. எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. கண்ணூர், மங்களூருக்கு இடைப்பட்ட அந்த கடலூர், வடக்கு கேரளா பகுதி, கோவா வரைக்குமே, பானாஜி வரைக்குமே இந்த நீரோட்டம் வலுவாக இருக்குது ஆழ்கடலில். இன்னும் நீரோட்டம் பார்த்திங்கன்னா இப்போது பெரிய இதுன்னா குஜராத்திலேயே வலுவான நீரோட்டம் தான். குஜராத்தோட அச்சு வளைகுடாவிலேயே வலுவான நீரோட்டம் 2 நாட்டு ஏப்பா. ஆகவே அங்கேயுமே 8 கிலோமீட்டர் வேகத்தில் அங்கே நீரோட்டம் இருக்குது. ஆகவே இதெல்லாம் ஒரு வழக்கத்திற்கு மாறான நீரோட்டம். அது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த அரபிக்கடலில் நீரோட்டம் வலுப்பெறுது. இப்போ ஓமன், ஏமன் கடலோர பகுதிகளிலையும் நீரோட்டம் வலுவாக இருக்குது. இவையெல்லாம் வழக்கத்திற்கு மாறான நீரோட்டம் தான். உண்மையிலேயே இந்த வருடம் வழக்கத்திற்கு நீரோட்டமாக தான் தெரிகிறது. இந்த வழக்கத்திற்கு மாறான நீரோட்டம் கண்டிப்பாக பருவமழைகளை தீவிரப்படுத்தும், பருவமழைகளை நிகழ்வுகளை தீவிரப்படுத்தும். அதே போல கோடை காலத்தில் நிகழ்வு நாம் எதிர்பார்ப்பது உறுதியாக தெரிகிறது. கோடை கால நிகழ்வு தமிழ்நாட்டின் கோடை மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு வலுவாவதெல்லாம் மிக தெளிவாக தெரிகிறது. மிக எல்லாம் பெரிய அளவில் மைக்ரோஸ்கோப் வச்செல்லாம் பார்க்க தேவையில்லை. மிக சர்வ சாதாரணமாக அப்படியே அசால்ட்டாகவே பார்க்கும் பொழுதே தெரியுது கடல்ல நீரோட்டம் வலுவாகி விட்டது. வங்கக்கடலையும் அரபிக்கடலையும் குமரிக்கடலையும் நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலையும் வலுவாயிருக்கு நீரோட்டம். நாளுக்கு நாள் நீரோட்டம் வலுப்பெறுகிறது. இப்போதான் சூரியன் குத்துக்கதிரே வடக்கு நோக்கி திரும்பி வந்துட்டு இருக்கு. மார்ச் மாதம் 21ஆம் தேதி தான் சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு வரும். ஏப்ரல் மேல தான் தமிழ்நாட்டுக்கு வரும். ஜூனில் தான் வட இந்தியாவுக்கு போகும். போகக்கூடிய வழித்தடமே இன்னும் வரல. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே மிக அப்பால் இருக்கக்கூடிய வெப்பம் இங்கே கடத்தப்படுகிறது என்றால் மிகவும் அரிதான ஒன்று. ஆகவே கண்டிப்பாக கடல் வெப்பம் இன்னும் உயரும். இப்பொழுது 29, 28, 27 இருக்கு. சில இடத்துல குறைஞ்சிருக்கு. 27, 28 இருக்கு. 29 நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருக்கு. ஆஸ்திரேலியா பகுதியில் 32 இருக்குங்க. சுமத்ரா தீவிற்கும், சுமத்ரா ஜாவா தீவிற்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடைப்பட்ட ஆஸ்திரேலியாவை ஒட்டிய கடற்பகுதியில் 32. ஆக இப்போ அங்கே வந்து 32 இருந்தாலும் புயல்கள் அங்கே உருவாகி அதை குறைச்சிரும். இருந்தாலும் இனிமேல் வரக்கூடிய கோடை காலம் என்பது படிப்படியாக ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய கோடை என்பது படிப்படியாக மார்ச் 21 தமிழ்நாடு உள்ளிட்ட வட அரைக்கோளத்துக்கு வந்துடும் கோடை. இருந்தாலும் அந்த படிப்படியாக வெப்பம் இங்கேயும் உயரப்போகிறது. ஆக கடல் வெப்பம் மன்னார் வளைகுடா தொடங்கி ஒட்டுமொத்த வங்கக்கடல் மற்றும் குமரிக்கடல், அரபிக்கடல், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம் நீரோட்டங்களால் கண்டிப்பாக வரக்கூடிய ஏப்ரல் மேல கண்டிப்பாக உயர்த்தும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர்லாம் மிகவும் உயர்த்தும். ஆக நீரோட்டங்கள் வலுப்பெற்றிருக்கிறது, கடல் வெப்பத்தை உயர்த்த இருக்கிறது. வலுவான மழைப்பொழிவுகள், பருவ மழைப்பொழிவுகள்லாம் வலுவாக இருக்கும். நிகழ்வுகள் மழைப்பொழிவாக இருக்கும்.
சீரற்ற ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை, குறைந்த நேரத்தில், அதாவது பருவமழை 3 மாதம்னா 3 நாளில் பெய்யக்கூடிய மழை, இப்படியெல்லாம் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழைப்பொழிவு, குறைந்த நேரத்தில் அதிக மழை, அது பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்கும். அதாவது பரவலாக பெய்யாமல் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் கொட்டி தீர்க்கும் மழை, ஒரு மாவட்டத்தில் சீரான மழை இல்லாமல் ஒரு மாவட்டத்தின் ஒரு பகுதியில் கொட்டி தீர்க்கும் மழை, இந்த மாதிரியான வானிலை அமைப்பிற்கு தற்பொழுதைய கடல் வெப்பம், கடல் நீரோட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ நெகட்டிவ் ஐஓடி உருவாகும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். தொடர்ந்து நடுநிலை ஐஓடியாகவே நீடிக்க போகிறது. நடுநிலை ஐஓடி ப்ளஸ் அது பாசிட்டிவ் ஐஓடியாகவும் மாறிடும் போல தெரிகிறது. இருந்தாலும் பெரிய அளவில் வேறுபாடு இருக்காது. நெகட்டிவ் ஐஓடி, பாசிட்டிவ் ஐஓடி, நடுநிலை ஐஓடி, இதில் ஒரு பெரிய வேறுபாடு எனக்கு தெரியல. எல்லா கடல் பகுதியும் ஒரே மாதிரி வெப்பம் இருக்கிறதுனால இதற்கு ஒரு தனி பெயர் தான் சூட்ட வேண்டும். அப்படிதான் தெரியுது. இதை போய் பாசிட்டிவ் ஐஓடின்னு சொல்ல முடியாது, நெகட்டிவ் ஐஓடின்னு சொல்ல முடியாது, நடுநிலை ஐஓடின்னு சொல்ல முடியாது. ஆகவே இதெல்லாம் புதிய ஒரு வானிலை அரிதான ஒரு வானிலை மாற்றங்களை கடல் நீரோட்டம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அது வெப்ப மாறுதலை ஏற்படுத்தப் போகிறது. இந்த ஆண்டு கண்டிப்பாக பருவமழையில் வலுவான மழையால் வலுவான நிகழ்வுகளால் அல்லது சிறு நிகழ்வு வலுவான மழைப்பொழிவை தரும். குறைந்த இடத்தில் அதிக மழை தரும். அதாவது ஒரு பக்கம் அதிக மழை, ஒரு பக்கம் குறைவான மழை என்று சொல்லும் பொழுது மாவட்டத்தில் சீரற்ற ஒரு மழைப்பொழிவுகள், ஒரு பக்கம் அதிகம் ஒரு பக்கம் குறைவு என்று அப்படிப்பட்ட மழைப்பொழிவு எல்லாம் இந்த ஆண்டு தரப்போகிறது. அளவாகவும் ஒரு பக்கம் தந்து விவசாயத்துக்கு ஏற்ற மழை தரும். பெரும்பாலும் விவசாயத்துக்கு ஏற்ற மழையாகத்தான் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை நாடெங்கும் கொடுக்க போகிறது. ஒரு சில இடங்களில் பாதிக்கும் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. அதனால பருவமழையில இந்த வருஷம் பற்றாக்குறை என்பதற்கு துளியும் வாய்ப்பே இல்லைங்க. யாருக்கும் பருவமழையில பற்றாக்குறை என்பதற்கு 2025ஆம் ஆண்டு தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலும் வடகிழக்கு பருவமழையாக இருந்தாலும் பற்றாக்குறை மழைக்கு வாய்ப்பில்லை. சராசரி மழை, விவசாயத்துக்கு ஏற்ற மழை அல்லது அதற்கு கூடுதலான மழை அப்படித்தான் தெரிகிறது 2025. அது கோடை மழையாக இருந்தாலும் சரி, தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலும் சரி, வடகிழக்கு பருவமழையாக இருந்தாலும் சரி. ஆகவே இதுதான் இப்பொழுதைய கடல் நீரோட்டம் மற்றும் வெப்பம் எல்லாமே ஏற்படுத்தி இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.